ARUNA RAJA'S ADUKKALAIக்கு வரவேற்கிறேன். அக சுதந்திரம் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்கிட்டோன்னா மனசு அவ்வளோ அமைதியாக இருக்கும். அக சுதந்திரங்கிறது வெளியில் இல்லை, உள்ளே கிடைக்கிற விடுதலை, மனசுக்கு கிடைக்கிற விடுதலை. அக சுதந்திரம்னா என்ன? நம்ம யாரும் கட்டுப்படுத்தாத நிலை இல்லை, நம்முடைய மனசை, அந்த மனசு நம்ம கட்டுப்படுத்தாத நிலை தான் அக சுதந்திரம். உங்களுக்கு புரியலல்ல? அதாவது மற்றவங்க பேசுனா உடனே நம்ம மனசு காயப்படாமல் இருக்கிறது. ஒரு சூழ்நிலை மாறுனா கூட மன அமைதி குலையாமல் இருக்கிறது. இதுவே அக சுதந்திரத்தோட ஆரம்பம். ஏன் நமக்கு அக சுதந்திரம் இல்லை? நம்ம கட்டி போட்டிருக்கிறது எது எது? பிறரோட கருத்து, பழைய வலி, குற்ற உணர்ச்சி, இந்த 4 பேர் என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற பயம், இந்த ஒப்பீடு, கம்பேரிசன். வெளியில் யாரும் நம்ம அடிமையாக்கலை, நாம் நம்மையே அடிமையாக்கிக்கிறோம். அக சுதந்திரம் இல்லாத அறிகுறி என்னென்னு பார்த்தோன்னா, நீங்கள் இதை அனுபவிச்சா கவனிச்சு பாருங்களேன். எல்லாரையும் திருப்திப்படுத்த முயற்சி பண்ணுறது, இல்லைன்னு சொல்ல முடியாத நிலை, மற்றவங்க சொன்னதை மனசில் மீண்டும் மீண்டும் நினச்சிக்கிட்டே இருக்கிறது, தனியாக இருந்தாலும் அமைதி இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் அக சுதந்திரம் குறைஞ்சிருக்கிறதோட அடையாளம். அக சுதந்திரம் எப்படி கிடைக்குது? இது ஒரே நாளில் வராது, சின்ன சின்ன உணர்வு மாற்றங்களால் வருது. எதில்? உணர்வு மாற்றங்களால். எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரையும் புரிய வைக்க வேண்டிய கடமையும் நமக்கு இல்லை. எல்லா தவறுகளுக்கும் நான் தான் காரணம் அப்படிங்கிறதும் இல்லை. உன்னோட உணர்வுகளை நீ மறைக்க வேண்டியதில்லை. இதை நம்மோட மனம் ஒப்புக்குச்சுன்னா, அதாவது ஒப்புக்கொண்டதுன்னா, அந்த நாளே சுதந்திரம் தொடங்கக்கூடிய நாள். அக சுதந்திரம் வந்துச்சுன்னா என்ன மாறும்? அமைதி அதிகரிக்கும், கோபம் குறையும், தேவையற்ற உறவுகள் நம்மை விட்டு விலகும், எனக்கு இது சரியா அப்படிங்கிற தெளிவு வரும், தனிமை பயம் இல்லை, இனிமை தான் அப்படிங்கிற உணர்வு வரும். இதுக்கு ஒரு சிறிய பயிற்சி சொல்லணுன்னா, இன்றைக்கி யாராவது உங்களை மனசை காயப்படுத்துகிறாங்க, அதுக்கு உடனே நீங்கள் ரியாக்ஷன் பண்ண வேண்டாம், பதில் சொல்ல வேண்டாம். இது என்னோட மன அமைதிக்கு மதிப்புள்ளதா அப்படின்னு உங்கள் மனசை கேளுங்க.
உங்கள் மன அமைதிக்கு அது பங்கம் வர்றதா இருந்தால், மனசு கஷ்டப்படுறதா இருந்தால், இந்த விஷயத்தை அங்கேயே விட்டுருங்க. இதுதான் அக சுதந்திரத்தோட பயிற்சி. முடிவாக சொல்லணுன்னா, ஒன்றை புரிஞ்சிக்காத உலகம் மாறணும் அப்படின்னு நினைக்காத, அது மாற வேண்டியதில்லை. உன்னை புரிஞ்சு கொள்கிற மனசு உனக்கு வந்தால் போதும். அக சுதந்திரங்கிறது மன அமைதி, தன்னம்பிக்கை, மனதுக்கு விடுதலை. வெளிநபர்கள்கிட்ட, குடும்பத்துக்கிட்ட எனக்கு சுதந்திரம் வேணும், சுதந்திரம் கிடைக்கலன்னு சொல்கிறோம், வருந்துறோம். ஆனால் நம்ம மனசை உள்ள பூட்டிய கதவை திறக்க மறக்கிறோம், மறந்துட்டோம். அக சுதந்திரம் அப்படிங்கிற போர்வையில் ஒரு உறவினர், உங்களை நெருங்கின உறவினர், அவர் வார்த்தையால் உங்களை ரொம்ப காயப்படுத்திக்கிட்டே இருக்கார். அதை ஏற்றுக்கிட்டோன்னா அவர் நம்மளை ஏறி மிதிக்கிறது போல தானே அப்படின்னு ஒரு சிலர் என்கிட்ட புரியாமல் அறியாமையில் கேட்டாங்க. அதுக்கான பதில், அக சுதந்திரங்கிறது எல்லாத்தையும் அனுமதிக்கிறது இல்லை. திரும்ப திரும்ப ஒருத்தர் காயப்படுத்திக்கிட்டே இருந்தால், புத்தர் சொன்னது இதுதான். புத்தரை ஒரு மனுஷன் திட்டினா, அப்போ அவரோட அந்த கேட்ட கேள்வி நினைவு இருக்கும் உங்களுக்கு. அவன் திட்டினதை நான் உன்னிடமிருந்து இதை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறாரு. அப்போ அவன் சொன்ன வார்த்தை யாருக்கிட்ட இருக்கும்? அவன்கிட்டயே தான் இருக்கும். அப்போ நாம் அந்த சொற்களை ஏற்றுக்கக்கூடாது, அந்த சொற்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடாது. அப்படி ஏற்றுக்காமல் இருந்தோன்னாவே அதுதான் அக சுதந்திரம். அதாவது அமைதிங்கிறது பலவீனம் இல்லை, எல்லை வைக்கிறது, அகங்காரம் இல்லை. ஒருத்தங்க கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்தால் நாம் என்ன சொல்லலாம்? இந்த மாதிரி பேசினா எனக்கு கஷ்டமாக இருக்குது, இந்த விஷயத்தில் நான் இப்படி பேச விரும்பலை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு கத்த வேண்டியதில்லை, அவ்வளோதான். சண்டை போட வேண்டியதில்லை அவங்கக்கிட்ட, அவ்வளவுதான். அதே போல் நம்ம மனசுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஒடுங்கி கொள்கிறதும் வேண்டாம். ஒரே வரியில் சொல்லணுன்னா, அக சுதந்திரங்கிறது நம்ம மனசை நாம் காப்பாற்றி கொள்வது. முதல் தர வரிசையில் இருக்கக்கூடிய உறவுகள், நட்புகள், நெய்பர்ஸ், இப்படி நம்மளோட நெருங்கின மனிதர்கள் இது போல் காயப்படுத்தினாங்கன்னா அந்த பேச்சை எடுத்துக்க வேண்டாம், கொஞ்சம் மௌனமாக இருக்கலாம். அதுவும் முடியலன்னா விலகிறது. அவங்க மனசையும் காயப்படுத்தாமல் நம்ம மனசையும் காயப்படுத்திக்காமல் நம்ம மனசை காப்பாற்றணுங்கிறது தான் அக சுதந்திரத்தோட முத்தாய்ப்பான விஷயம். அப்போ கொஞ்சம் நம்ம விலகி நிற்கலாம். எப்படி? தாமரை இலை தண்ணீர் போல். அடுத்தது விலக முடியாத உறவுகள். அதில் யார் யார் வர்றா? நம்மளோட தாய் தகப்பன், துணை, குழந்தைகள், நம் சகோதர வர்க்கம். இங்கே விலகல் சாத்தியம் இல்லை. அதனால் இன்னர் பவுண்ட்ரி தான் தீர்வு. அதாவது உள்ளுக்குள்ள எல்லையை வகுத்துக்கிறது. விலக முடியாத உறவுகளுக்குள்ள நாம் எப்படி நடந்துக்கணும்?
வார்த்தையால் அவங்க நம்மளை இப்படி சொல்கிறாங்க, நீ இப்படி தான், உனக்கு ஒன்றும் தெரியாது. உடனே நீங்கள் மனசுக்குள்ளே என்ன சொல்கிறீங்க? இது அவருடைய நிலை, அவர் அப்படி நினைக்கிறார், ஆனால் என்னோட உண்மை இது இல்லை அப்படின்னு உங்கள் மனசுக்கு சொல்லிக்கிறீங்க. இதுதான் அக சுதந்திரம். அதாவது அந்த வார்த்தையை நம்ம மனசுக்குள்ளே ஒட்ட விடாமல் பண்ணுறது. அதே போல் நம்ம அந்த நெருங்கின குடும்பத்தார்கிட்ட எல்லா நேரமும் நீங்கள் விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்க தேவையில்லை. விளக்கம் கொடுத்தோன்னா மேலும் அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லாததால் தாக்குற வாய்ப்பு, மேலும் வார்த்தையால் தாக்குற வாய்ப்பு இருக்குது. சில நேரம் அவங்க பேசுகிறதுக்கு மௌனமாக இருந்தோம்னா அதுவே நமக்கான தற்காப்பு. அதே மாதிரியே அவங்களோட பேச்சு எல்லாத்தையும் நாம் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. அதாவது விலக முடியாத உறவானாலும் கூட எல்லா பேச்சையும், எல்லா குற்றச்சாட்டையும், எல்லா அந்த நக்கல் நையாண்டி நம்மளை பண்ணுறாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே அதாவது கேட்க வேண்டிய கடமை இல்லை. இந்த பேச்சு எனக்கு தேவையில்லை அப்படின்னு உள்ளுக்குள்ளே கதவை மூடுறது, மனக்கதவை மூடுறது, இது அக சுதந்திரத்தோட ஒரு முயற்சியாக கூட இருக்கும். நம்ம மனசுக்கு ஒரு பாதுகாப்பு இடம் வேணும். உங்கள் குடும்பம் அத்தனையும் சேர்ந்து உங்களை காயப்படுத்துது மனசை. அப்போ நீங்கள் கண்டிப்பாக தியானம், ஜபம் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒரு இசையை கேட்கலாம். இல்லைன்னா தனிமையை அப்படியே அந்த பிரபஞ்சத்தை ஏகாந்தமாக பார்க்குறது. அது போல் இருக்கும்போதும் நம்மளோட அந்த மனக்குமுறல், மன வலி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறது தெரியும். அவங்க சொல்கிறத மாற்ற முடியாது. ஆனால் அவங்களோட வார்த்தை நம்ம மனசில் வீடு கட்ட அனுமதிக்கக்கூடாது. இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, ஏன் இப்படி சொன்னாங்க, எதுக்காக இப்படி சொன்னாங்கன்னு நாம் வீடு கட்டுறதுக்கு அனுமதிக்கக்கூடாது. அதாவது நாம் ரெண்டு மனிதர்களை கையாளுறோம் அப்படிங்கிறது தெரியுது. நமக்கு கொஞ்சம் தூரத்தில் தேர்ட் பர்சனாக இருக்கிறவங்களோட வார்த்தையை நாம் அனுமதிக்கவே வேண்டியதில்லை. அது மனசு நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் நம்ம குடும்பத்துக்குள்ளே இருக்கிறவங்க, நெருங்கிய உறவு, அவங்கக்கிட்ட கை கோத்து தான் ஆகணும் அப்படிங்கிற உறவுகள்கிட்ட அந்த வார்த்தையை பிடிச்சி நம்ம தொங்கிக்கிட்டே இருக்க வேண்டாம். அந்த வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்க வேண்டாம். அவங்களோட வார்த்தைகளை இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களேன்னு அடுக்கடுக்காக வச்சு நம்மளோட மனசுக்குள்ளே வீடு கட்ட வேண்டாம். அதாவது இவங்கக்கிட்ட தாமரை இலை தண்ணீர் போல் ஒவ்வொரு மனுஷனும் அவன் அவனோட கர்மாப்படி தான் உறவுகள் வந்து சேருதுங்கிறத நாம் உணர்ந்துக்கிட்டு தினமுமே ஒரு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிடம், 5 நிமிடம் இரு கண்களை மூடி, அந்த ஒரு வாயை மூடி மௌனமாக ஒரு 10 நிமிடம் தியானம் பண்ணிட்டு படுங்க. கண்டிப்பாக இந்த தியானம் அற்புதமான பலனை உங்களுக்கு தரும். அது எப்படி சும்மா கண்ணை மூடி வாயை மூடி இருந்தால் எப்படி அற்புத பலனை தரும்? அது சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ளே அந்த பிரபஞ்சத்தோட ஈர்ப்புனால உங்களோட மனசை அவ்வளவு அழகாக தூய்மைப்படுத்தும். மனசில் இருக்க நச்சுக்களை, டாக்ஸினை வெளியே தள்ளுறது உணர்ந்து பார்த்தா தான் முடியும். 48 நாள் செய்து பாருங்கள். உங்களோட பேக்ரவுண்டை இப்படி எண்ணிக்கிங்க தியானம் பண்ணும்போது. உங்களோட அதாவது மனசுக்குள்ளே, முகத்தில் உங்களுக்கு கோபம் இல்லை, வலி இல்லை, அமைதி, நிம்மதி, விடுதலை இருக்கிறது போல் ஒரு உணர்வை கொண்டு வாங்க. இங்கே உக்காந்துருக்க இடம் ஒரு மென்மையான ஒரு நீல நிறமுள்ள உங்களோட பேக்ரவுண்ட் இருக்கிறது போல் மனசுக்குள்ளே நினைங்க. ஆன்மீக உணர்வோடு, அதாவது ரொம்ப ஆன்மீக உணர்வு மீன்ஸ் ரொம்ப ஒரு அமைதியான மனநிலைக்கு வந்துருங்க. அந்த சூழலுமே உங்களுக்கு அமைதியாக இருக்குது. உங்களை சுற்றி ஒரு ஒளி கீற்று இருக்கிறது போலவும், அந்த மனசுக்குள்ளே இருந்து அந்த பின்னி பிணையப்பட்ட ஒரு சங்கிலி உடைவது அது போலவும் உங்கள் மனசுக்குள்ளே நினைங்க. அந்த உடையும் போது விடுதலைங்கிற உணர்வு உங்களுக்கு வந்தது போல் பாவனை செய்யுங்க. இதுதான் அந்த சங்கிலி உடைஞ்சு மனசில் இருந்த பாரம் குறைஞ்சு அக சுதந்திரம் கிடைத்த தருணமாக நீங்கள் நம்பிக்கையோட அந்த தியானத்தை பண்ணுங்க. 5 நிமிடமோ 10 நிமிடமோ அன்று அப்படி தூங்கி பாருங்க. இது 21 நாள்லேருந்து 48 நாளில் நீங்கள் உங்களோட மனசு அக சுதந்திரம், யார் என்ன சொன்னாலும் உங்கள் மனசு வலிக்காது. இதுதான் இந்த அக சுதந்திரத்தோட தாத்பரியம். இந்த தியானம் செய்து வாங்க. அக சுதந்திரங்கிறது சிலர் இப்படி கூட நினச்சிக்கலாம். ஆனால் அது அப்படி இல்லைங்கிறதுக்கு அக சுதந்திரங்கிறது பொறுப்பற்ற தன்மை இல்லை, விழிப்புடனான சுய கட்டுப்பாடு. அதாவது எனக்கு என்னோட வாழ்க்கை அப்படின்னு பொறுப்பற்றத்தனமாக வாழ்கிறது அக சுதந்திரம் இல்லை. அக சுதந்திரங்கிறது நம்மளோட உறவுகளை வெட்டி எறியறதில்ல, உறவுகளில் இருக்கும்போதே புத்தியோட விழிப்போட நடந்து கொள்கிறது. இன்னும் கொஞ்சம் கடினமாக சொல்லணுன்னா, பொறுப்பு இல்லாத சுதந்திரம் சுதந்திரம் இல்லை, அது தப்பிக்கிறது. ஏன்னா அது மாதிரி நினைக்கிறவங்களுக்கும் நாம் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டியதாக இருக்குது. நம் பதிவுகளை ஷேர் செய்யுங்க.